பயப்படாதீங்க பிரதர். உங்க பிரச்சனை ஆண்டவருக்கு பெரிய விஷயம் இல்ல பிரதர். உங்க பிரச்சனை உங்களுக்கு தான் மலை. சிஸ்டர், உங்க பிரச்சனை உங்களுக்கு தான் மலை. ஆனா என் ஆண்டவருக்கு உங்க பிரச்சனை மலை இல்ல. என் ஆண்டவருக்கு உங்க பிரச்சனை கர்த்தருக்கு முன்பாக சமபூமி, சமபூமி. ஏன்னா அவர் வானத்திற்கும் பூமிக்கும் சொந்தக்காரர். உங்க பிரச்சனை ஆண்டவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்ல. நல்ல கைகளை மேல தட்டி, உங்க தேவை ஆண்டவருக்கு ஒரு பெரிய தேவை இல்ல. உங்க சூழ்நிலை ஆண்டவருக்கு ஒரு பெரிய சூழ்நிலை இல்ல. செகண்ட்ல பண்ணிட்டு போயிருவாரு, ஒரு நாள்ல பண்ணிட்டு போயிருவாரு, ஒரு நிமிஷத்துல மாத்திட்டு போயிருவாரு. எப்படி வேணாலும் மாத்துறதற்கு என் ஆண்டவருக்கு லேசான காரியம். ஆண்டவரை நம்புங்க பிரதர், ஆண்டவரை நம்புங்க சிஸ்டர், அம்மா ஆண்டவரை நம்புங்க, ஐயா ஆண்டவரை நம்புங்க. இந்த பிரச்சனையில மனுஷனை நம்பாதீங்க, இந்த சூழ்நிலையில மனுஷனை நம்பாதீங்க, இந்த சூழ்நிலையில மனுஷனுடைய காலை பிடிக்காதீங்க, இந்த சூழ்நிலையில கர்த்தருடைய பாதத்தை பிடிங்க. ஆண்டவருடைய பாதத்தை பிடிச்ச ஒருத்தரும் வெட்கப்பட்டு போக மாட்டாங்க, அவங்க இழந்து போக மாட்டாங்க. அவர் நிச்சயம் உங்களுக்கு இரக்கம் செய்வார். மனுஷனிடத்துல ஓடுறத நிறுத்திருங்க. ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் பயப்பட மாட்டேன். ஹல்லேலூயா.